கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாகிய 30 வெள்ளிக்காசை அவர்கள் எடுத்து. அருமையான தாயார் தன்னுடைய ஒரே மகனை நேசித்து வளர்த்து வந்தார். அவன் திருமணமாகி குடும்பமாக வெளியூரில் வசித்து வந்தான். நாட்கள் சென்றன. தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என அலைபேசியில் தகவல் வந்தும் அவன் கண்டுகொள்ளாமல் அற்பமாக எண்ணினான். மறுபடியும் சில மாதங்கள் கழித்து அலைபேசியில் அந்த தாய் மரித்துவிட்டாள் என்றதும் வீட்டிற்கு வந்து பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அந்த தாயார் ஒரு தாளில், மகனே, உனக்கு என்னால் எதுவும் தர இயலவில்லை. ஆகவே நீ அனுப்பியிருந்த பணத்தை எல்லாம் உன் பெயரிலேயே வங்கியில் சேர்த்து வைத்துள்ளேன். அதை எடுத்து பயனுள்ள முறையில் செலவு செய் என்று எழுதியிருந்ததை கண்ட அவன், அம்மா, உங்க அன்பை நான் அற்பமாக எண்ணி உங்களை கவனிக்க தவறிவிட்டேனே என்று கதறி அழுதான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பிதாவானவர் பாவிகளாகிய நமக்காக இவ்வுலகிற்கு அனுப்பி வைத்தார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் அவருடைய ஜனங்களே அவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார்கள். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவரை எண்ணாமற் போனோம், சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். ஆனாலும் அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். அவருடைய தழும்புகளால் நம்மை குணமாக்குகிறார். கர்த்தரோ நம்முடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். இப்படிப்பட்ட அன்பு நிறைந்த ஆண்டவரின் அன்பை மறந்து அவரை 30 வெள்ளிக்காசுக்கு காட்டி கொடுத்தான் யூதாஸ். அந்த 30 வெள்ளிக்காசு எதற்காக பயன்பட்டது என்று தெரியுமா? மத்தேயு 27ஆம் அதிகாரம் 9 கூறப்பட்டுள்ளபடி, இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாகிய 30 வெள்ளிக்காசை குயவனுடைய நிலத்தை வாங்குவதற்காக கொடுத்தார்களாம். ராஜாதி ராஜாவாய் வீற்றிருக்க வேண்டிய ராஜகுமாரன் அலங்கோலமாய் சிலுவையில் தொங்கினார். புலம்பல் 4:2 வாசிக்கும் பொழுது, தங்கத்துக்கு ஒப்பான சியோன் குமாரர் குயவன் கை வேலையான மண்பாண்டங்களாய் எண்ணப்படுகிறார்களே என்று எழுதப்பட்டுள்ளது. ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, விலையேற பெற்ற உம் அன்பை நாங்கள் அற்பமாக எண்ணாமல் உண்மையான அன்பு உள்ளவர்களாய் வாழ அருள் தாருங்க. உம்மை நேசித்து உமக்கென்று எங்களை அர்ப்பணித்து வாழ கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.